கண்டம் டு கண்டம் பாயப்போகும் RS-26 Rubezh தொடங்கியதா மூன்றாம் உலக போர்? உலக சக்தி மிகுந்த நாடுகளில் ஒன்று ரஷ்யா. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நீண்ட கால பகை இருந்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் அறிவுரையை ஏற்று உக்ரைன் நோட்டோ என்ற கூட்டமைப்பில் இணைய முடிவு செய்தது. இதனால் தனது எல்லைக்குள் பலம் இழந்துவிடும் என ரஷ்யா நினைத்தது. எனவே உக்ரைனை அந்த அமைப்பில் இணையக்கூடாது என எச்சரித்தது. எனினும் ரஷ்யாவின் பேச்சை மீறி உக்ரைன் செயல்பட்டது. இதனால் உக்ரைனை அழிக்க ரஷ்யா முடிவு செய்தது. அதன்படி கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து தாக்குதலும் நடத்தி வருகிறது. இந்த போரில் இதுவரை பல ஆயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். தலைநகரங்களை குறிவைத்து இந்நாடுகளும் தாக்குதலும் நடத்தி வருகின்றனர். இந்த போர் காரணமாக உலக நாடுகள் பெரும் அச்சத்திலும் உள்ளனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர பல முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ரஷ்யா மீது சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அனுமதியும் வழங்கினார். இதற்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பும் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் உக்ரைன் ரஷ்யா மீது அமெரிக்கா வழங்கிய ஏவுகணை கொண்டு தாக்குதல் நடத்த தொடங்கியுள்ளது. இதையடுத்து ரஷ்யா தனது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை உக்ரைன் மீது ஏவி தாக்குதல் நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என்றும் கருதப்படுகிறது. ரஷ்யா தன்னிடம் உள்ள ருபேஸ் ஏவுகணைகளை உக்ரைன் மீது தாக்கி வருகிறது. ரஷ்யாவின் இந்த தாக்குதலில் உக்ரைனின் ஒரு பகுதி பலத்த சேதத்தை சந்தித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனினும் ரஷ்யாவின் ஏவுகணைகளை வானில் பறந்தபடியே அழிந்துவிட்டதாக உக்ரைன் தரப்பிலும் கூறப்படுகிறது. உக்ரைன் மீது ரஷ்யா ஏவிய ருபேஸ் ஏவுகணைக்கு தனி வரலாறு உள்ளது. RS-26 Rubezh என்று அழைக்கப்படும் ருபேஸ் ஏவுகணை சுமார் 5300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக சென்று தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாகும். கண்டம் விட்டு கண்டம் பாயும் இந்த ஏவுகணை உலகின் மிகவும் ஆபத்தான ஆயுதங்களிலும் ஒன்றாகும். இதை வைத்துதான் தற்பொழுது ரஷ்யா மிரட்டி வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.